அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பெரிய துரதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணமானது முழுநேர சூரிய கிரகணமாக கருதப்படுதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா ராசிக்காரர்களில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேராபத்தும் துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துகிற வகையில் இந்த சூரிய கிரகணம் அமைந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் இந்த சூரிய கிரகணத்தால் தாக்கம் பெறக்கூடிய அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார், அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசியும் இந்த நான்கு ராசிகளில் ஒன்றாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் இப்போது தாங்க கடந்து சென்றது. அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான முதல் சந்திர கிரகணம் நிகழ்ந்துச்சு. அதற்குள்ள அடுத்த மாதம் சூரிய கிரகணம் வரப்போகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இது மிகவும் முக்கியமான வானியல் நிகழ்வான சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு ராசிகளையும் பல வழிகள்லையும் பாதிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக இது போன்ற கிரகணங்கள் சிறிது காலத்துக்கு அப்புறமா மீண்டும் வருங்க. முதல் கிரகணத்திற்கும் இரண்டாவது கிரகணத்திற்கும் இடைப்பட்ட காலம் கிரகண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் சில சொந்தக்காரர்கள் வாழ்க்கையில் சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று துலாம் ராசியில் சந்திர கிரகணத்துடன் தொடங்குச்சு. இது APRIL eight ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேஷ ராசியில முழு சூரிய கிரகணத்துடன் முடிவடையுது. இந்த கிரகண காலம் சில ராசிக்காரர்களுக்கு ஆபத்தான காலகட்டத்தை கொண்டு வரப்போகிறது. அந்த வரிசையில நாம பார்க்குற முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகணத்தின் போது மேஷ ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தன்னம்பிக்கையில பெரும் சவால்களை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமையப்படுகிறதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உறவுகளில் பல சிக்கல்களை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே போல தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ள அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
யாரையுமே கண்மூடித்தனமாக இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்கள் நம்பவே கூடாது. அதே போல சில மேஷராசிக்காரர்களுக்கு தங்களை நேசிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நேரத்தை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. புதிய உறவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் பழைய உறவுகளை மீட்டெடுப்பதற்கும் முன்பாக நீங்க நன்கு சிந்திக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல மீண்டும் மீண்டும் நீங்க பிரச்சனைகள்ல சிக்கலாம். பழைய பழைய உறவுகளை நீங்க தேடி போகும்போது ஏற்கனவே அந்த உறவுல அனுபவித்த கஷ்டங்கள் மறுபடியும் உருவாகலாம். புதிய உறவுகளை நாடும் பொழுது அதுலேயும் உங்களுக்கு சிரமங்கள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே போல சந்திர கிரகணத்தின் போது அவர்களுக்கு மிகவும் மோசமான நேரம், அப்படி இல்லைன்னா இதயத்தை உடைக்கக்கூடிய நிகழ்வுகள் அவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் சூரிய கிரகணத்துடன் அவை மிகவும் வலுவானதாக மாற வாய்ப்பு இருக்குங்க. சந்திர கிரகணத்தில் நிகழ்ந்ததை விட சூரிய கிரகணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய நிலைமை மோசமடைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க போற ராசி கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண காலம் வீடு மற்றும் குடும்ப உறவுகளை பற்றிய பெரிய உண்மைகளை உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இக்கட்டான காலங்களில் முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்கள் நிதானத்துடன் விஷயங்களை கையாள முயற்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இருந்தாலும் வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அமைதி காத்தே தீர வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் கடகராசிக்காரர்களுக்கும் நன்மையை பயக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருடைய வீட்டில் தங்களுடைய நடைமுறைகளை மாற்ற ஆரம்பிப்பீங்க. அப்படி இல்லைன்னா அதிக பொறுப்புகளை நீங்கள் ஏற்க வேண்டிய சூழ்நிலையும் நிர்பந்தமும் உருவாகலாம். ஒரு சந்திர கிரகணம் வலுவான உணர்ச்சி அனுபவங்களை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான உரையாடல்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கிடையில ஒரு சூரிய கிரகணம் கடகராசிக்காரர்களுக்கு அவர்களினுடைய இலக்குகளில் கவனம் செலுத்துவதற்கும் மாற்றங்களை செயல்படுத்துவதற்கும் சக்தியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறத கடைபிடித்தாக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பேராபத்துக்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க.
இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த உணர்வுகளுக்கு நேர்மையாக இருப்பதற்கு பதிலாக மக்கள் விரும்புவதை சொல்வதை வழக்கமாக கொண்டவங்க இவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி நீண்ட காலம் ஆகிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால உறவு சிக்கல்களை தீர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாகும் இந்த காலகட்டத்தில். கிரகணத்தின் அடுத்த இரண்டு வாரங்களில் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய உண்மையான சுயத்தை வெளிப்படுத்த தயாராக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில பல சிக்கல்களை கண்டிப்பாக தீர்க்க முடியும். அதே நேரம் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பொருத்தமான துணையை கண்டுபிடிக்கிறதுல இடையூறு விளைவிக்கும் பழைய பழக்க வழக்கங்களையும் போக்குகளையும் விட்டுவிட தயாராக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திர கிரகணம் இந்த ராசிக்காரர்களுக்கு கண் திறக்கும் தருணமாக இருக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய உறவுகளை பற்றிய சில வேதனையான உண்மைகளை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சூரிய கிரகணத்தால அவர்கள் தங்களுடைய குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ளவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணமானது சாதகமற்ற நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத அளவில் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் எல்லா விஷயத்திலையுமே சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. பெரியவர்களினுடைய ஆலோசனையை பெறுங்க. உங்களுக்கு சரி அப்படின்னு பட்டுதுன்னா மட்டும் ஒரு செயலில் இறங்குங்க. அப்படி இல்லைன்னா அதை கைவிடுவது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக பெரும்பாலான பிரச்சனைகளை துலாம் ராசி அன்பர்களை தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க போகிற ராசி மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகணத்தின் போது மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில் மற்றும் சமூகத்தில் சில எதிர்பாராத மாற்றங்களுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது அவசியம். கிரகண காலம் உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் சிலருக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்க கால தாமதம் ஆகலாம். மகர ராசிக்காரர்கள் புதிய வாழ்க்கை பாதைகளை ஆராய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது உத்வேகம் தரக்கூடிய முன் மாதிரிகளை கண்டுபிடிப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக வெற்றியை பெறுவதற்கு சந்திர கிரகணம் ஒரு சரியான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் சூரிய கிரகணம் குடும்பத்தில் திடீர் மாற்றங்களை அவர்களுக்கு கொண்டு வருங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா சில இடையூறுகளையும் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்திப்பதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால பல விஷயங்கள்ல உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை விட அதற்கு எதிர்மாறாகத்தான் நடைபெறும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நீங்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணத்தின் தாக்கம் வந்து அதிக அளவில் நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து விஷயத்துலையுமே உங்களுடைய பண விஷயம், குடும்ப விஷயம், தொழில் விஷயம், வியாபா வியாபார விஷயம் போன்ற அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும், சிக்கல்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மகர ராசி அன்பர்களே நிதான போக்குடன் செயல்பட பாருங்க. ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர ஆலோசித்து நீங்கள் முடிவெடுத்து நிதானமாக பொறுமையுடன் கையாளக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதாக தீர்வு காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிதளவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உங்களால் பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.